آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
يا إله الناس غاو وليس سواك يمنحني هدى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மத் பின் அப்துல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி த்தாஹிரீன் வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். புண்ணியம் பூத்து குலுங்கும் ரமதான் மாதத்தில் நோன்பு வைத்தும் இரவு தொழுகைகளில் ஈடுபட்டு வரும் முஸ்லிம்களே, உங்கள் மீது அந்த இறைவனுடைய, அந்த ரப்புல் ஆலமீனுடைய அருள் வற்றா பெருங்கருணை என்றும் நிலவட்டும் என்ற பிரார்த்தனையோடு, நாம் கடந்த சில நாட்களாக இஸ்லாம் கூறும் உளவியல் என்ற அடிப்படையில் சில தகவல்களை பார்த்து கேட்டறிந்து வருகிறோம். அதிலே உளவியல் சிக்கல்களுக்கு அதிலே உளவியல் சிக்கல்களுக்குண்டான காரணங்கள் இரு வகையாக பிரித்து, முதல் வகையான பாதிப்புகள் என்ற தலைப்பின் கீழ் எப்படியெல்லாம் மனிதனுக்கு உள சிக்கல்கள், மனச்சிக்கல்கள் தோன்றுகிறது என்று பார்த்தோம். அதில் நோய்கள் வந்தால் நிராசை அடைந்து விடக்கூடாது என்று நேற்று பார்த்தோம். இன்று நாம் நோய்களுக்குரிய சரியான சிகிச்சையை கையாள்வது குறித்து அறிந்து கொள்ளவிருக்கிறோம். ஏனெனில் நம்மிலே அதிகமானோர் நோய்களுக்குரிய தகுந்த சிகிச்சையை செய்யாமலேயே நோய் குணமாக வேண்டும் என்று நினைக்கிறார்கள், அல்லது அரைகுறையாக சிகிச்சை செய்துவிட்டு முழுமையாக அந்த நோய் குணமாகவில்லை என்று வருத்தப்படுகிறார்கள், மனம் சஞ்சலம் அடைகிறார்கள். ஆகவே வைத்தியம் போய் பாருங்க, சரியான வைத்தியரை தேடுங்கள். அது கொஞ்சம் கஷ்டம்தான்.
சில சமயங்களிலே மருத்துவர் மருத்துவர் அந்த மருத்துவர் இந்த மருத்துவர் என்று தேடி அலையக்கூடிய பொருளாதார விரயம் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. உண்மைதான். அதற்காக சரியான வைத்தியத்தை சிகிச்சையை நாடவில்லை என்றால் நோயும் குணமாகாது. அது மட்டும் இல்லாது அது என்ன செய்யும் என்றால் நம்முடைய மனதிலே பல்வேறு சிக்கல்களையும் உண்டு பண்ணிவிடும். அவன்கிட்ட போனா இவன் சரியில்லை, இவன்கிட்ட சரியில்லை, இப்படி சொல்லிக்கிட்டே போய்கிட்டே இருப்போம். ஆகவே சரியான ஆலோசனைகளை பெற்று சரியான மருத்துவரையோ அல்லது மருந்தையோ உட்கொண்டாக வேண்டும். சரியான சிகிச்சையையோ அல்லது மருத்துவரையோ மருந்துகளையோ எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் வியாதி குணமாகுவதும் சிரமமாகிவிடும். அது சம்பந்தமாக நம்முடைய மனதிலே பல்வேறு சிக்கல்களும் உருவாகிவிடும். இப்பொழுது ஒரு உண்மையை நாம் தெரிந்து கொண்டாக வேண்டும். என்னன்னு கேட்டீங்கன்னா, அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, லிகுல்லி தாஇன் தவாவுன், எல்லா நோய்களுக்கும் மருந்து இருக்கிறது, மருந்து இருக்கிறது. சில சமயங்களிலே நமக்கு அது தெரிவதில்லையே தவிர, சரியான நபர்களை தேடி போக முடியவில்லையே தவிர, நோய்க்குரிய மருந்து இல்லாமல் இல்லை. பாருங்க, இன்னொரு செய்தியை பாருங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, அல்லாஹ் ஒரு நோயை இறக்கி வைத்தால், நல்லா கவனிக்கணும் இந்த இதை, அல்லாஹ் ஒரு நோயை உருவாக்கினால் அதனுடன் கூடியே, அதனுடன் சேர்த்தே அதற்குரிய மருந்தையும் இறக்காமல் இருப்பதில்லை. அதுக்குரிய மருந்தையும் சேர்த்துத்தான் அந்த நோயினோட அல்லாஹ் அனுப்புவான். பார்க்கிறோமா இல்லையா? பல்வேறு வியாதிகளுக்கு அந்த வியாதியிலிருந்தே மருந்து எடுக்கிறான் இல்லையா? அந்த பாக்டீரியால இருந்தே மருந்து எடுக்கிறான், அந்த கிருமியிலிருந்தே மருந்து எடுத்துறான். நடக்குதா இல்லையா? ஆகவே எந்த நோய்க்கும் மருந்து இல்லாமல் இல்லை. நம்ம தான் தேடி போய் அலையணும், சரியான மருத்துவத்தை தேடி போகணும். காசு இல்லை, சரியான மருத்துவத்தை தேடி போக முடியல. ஆம், வாஸ்தவம் தான். பணம் இல்லை என்றால் சிரமம் தான். அதுவும் இந்த மருத்துவ உலகம் இருக்கிறதே மாபெரும் வியாபார யுக்தி படைத்த உலகம்.
நம்ம அதுலேயும் கொஞ்சம் கவனம் எடுத்து, எது இப்ப மக்கள் மருந்தகம்னு ஒரு மருந்தகம் இருக்கு, முதல்வர் மருந்தகம்னு இப்போ ஒண்ணு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப சீப். டாக்டர்ஸும் சீப்பான டாக்டர்கள் இருக்காங்க. போய் தேடி போகணும். அவங்கள்ட்ட போய் என்ன பண்ணணும்? இதற்குரிய சிகிச்சை எடுத்துக்கொள்ளணும். அதை விட்டுட்டு நோய் குணமாகல, அது செய்யல, இது செய்யல நினைக்கக்கூடாது. ஒரு வரலாறை புரிந்து கொள்ளுங்கள். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இந்த வரலாறு சொல்வதற்கு காரணம், எத்தனையோ ஆண்டு கணக்கில் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள். நல்லா கவனிக்கணும். என்னென்னமோ சிகிச்சை எடுத்தார்கள். அவர்களுக்கு செல்வம் பெருக்கெடுத்து ஓடிய செல்வம் இருந்தது. அவ்வளவு வேலையாட்கள் இருந்தார்கள். பலவிதமான முறைகள் அவரிடத்தே இருந்தது, வசதி வாய்ப்புகள் இருந்தது. இந்த வியாதி வந்த பிறகு என்ன நேர்ந்தது என்றால் ஒவ்வொன்றாக கரைந்தது. யாருக்கு? அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு செல்வம் கரைந்தது, வசதி வாய்ப்புகள் குறைந்தது, உறவினர்கள் அவரை கைவிட்டு விட்டார்கள். இது நடக்கும். குளத்துல தண்ணீர் வத்திருச்சுன்னா எந்த கொக்கும் வராது. நம்ம கிணத்துல தண்ணி வத்திருச்சுன்னு வச்சுங்களேன், எவனும் நம்மளை சீண்ட மாட்டான். உறவினர்கள் சீண்டவில்லை, அவருடைய மனைவி மாத்திரம் அவருக்கு உறுதுணையாக இருந்தார். இப்ப அல்லாஹ் என்ன பண்ணான் தெரியுமா? எப்படி வைத்தியம் கொடுத்தான்? அற்ப பொருள், காலால பூமியை மிதி. பாருங்கள், அல்லாஹ் அப்படியே சொல்கிறான், உர்குல் பிரிஜிலிகஹாதா முக்தசலுன் பாரிதும் வ ஷராப். எப்படி சொல்றான் பாருங்க, உனது காலால். இப்ப அவரு ரொம்ப சிரமப்பட்டு கிடக்கிறாரு. அல்லாஹ் பாருங்களேன் எப்படி சொல்றான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்த. அவர் எந்திரிக்க முடியல, அவருடைய எல்லா உறுப்புகளும் பழுதடைந்து போயிருக்கிறது. எப்படி எந்திரிப்பாரு? அல்லாஹ் சொன்னா, எந்திரி, எந்திரிச்சிரு, தட்டி முட்டி எந்திரி, எந்திரிச்சு ஒரே ஒரு மிதி, ஒரே ஒரு மிதி, பூமியை மிதி, நிலத்தை மிதி, அதிலிருந்து உனக்கு தண்ணீர் வரும், அதுல நல்லா குளிச்சுக்க, அப்புறம் அதுல இருந்து கொஞ்சம் குடிச்சுக்க, எல்லாம் சரியா போயிடும். சரியா போச்சு.
சரியா போயிருச்சா இல்லையா? ஆகவே நம்ம எல் என்ன நினைக்கிறோம் கேட்டீங்கன்னா, அல்லாஹ் ஏதோ ஒரு ரூபத்திலே என்னுடைய வியாதிக்கான மருந்தை ஏதோ ஒரு இடத்திலே ஏதோ ஒரு மருத்துவர் இடத்திலே வைத்திருக்கிறான். அது காஸ்ட்லியா கூட இருக்கும், சீப்பா கூட இருக்கும். நம்மளால முடியலையா, காஸ்ட்லியா அணுகிறதுக்கு முடியலையா, அந்த டாக்டர் கண்ணா பின்னான்னு காசு கேட்கிறானா, சாதாரண டாக்டரை போய் பார்ப்போம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு. அந்த மருந்துகள் சரிவர வேலை செய்யவில்லை என்றால் அதற்கு நிகரான மருந்த மெடிக்கல்ல, இந்த மக்கள் மருந்தகத்துல அல்லது அது போன்ற விலை குறைவான மருந்துகள் விற்கக்கூடிய இடத்துக்கு போவோம், சரி செய்வோம். ஆகவே எல்லாம் அல்லாஹ் பார்த்துக்குவான் என்று இரு இருமாப்புடன், இதுக்கு பேர் இருமாப்பு, இதற்கு பெயர் இருமாப்பு. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நான் தான் ஷிஃபாவை கொடுக்கிறேன், உனக்கு நிவாரணம் கொடுப்பவன் நான் தான். அதை எப்படி கொடுக்கிறேன்? இது போன்ற காரணிகளால் தான் கொடுக்கிறேன். இந்த உலகத்தையே காரண காரியங்களால் அல்லாஹ் அமைத்திருக்கிறான். நேரடியாக அவன் எதையுமே செய்ய மாட்டான். கூரையிலிருந்து பொத்துக்கிட்டு கிடைக்காது நமக்கு. சொல்லுவாங்கல்ல, கொடுக்கிற தெய்வம் கூரையை பொத்துக்கிட்டு கொடுப்போம்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் இல்லை. அப்படி குடு கொடுக்கறதும் இல்லை அல்லாஹ். நம்ம முயற்சி செஞ்சா தான் அல்லாஹ் கொடுப்பான். ஆகவே மருத்துவத்தை தேடி நீங்கள் செல்லுங்கள், சரியான மருத்துவத்தை தேடி செல்லுங்கள். அந்த மருத்துவத்தை சரியாக பயன்படுத்தி உட்கொள்ளுங்கள். அல்லாஹ் சொல்றான், வலா துல்கு ஐதியக்கும் இல தஹ்லுகா, உங்களை நீங்களே அழித்துக் கொள்ளாதீர்கள். மருந்து மாத்திரைகளை ஒழுங்கா சாப்பிடாம அது பண்ணாம இது பண்ணாம அழிச்சுக்காதீங்க, நடக்கும். ஆகவே அருள் கூர்ந்து உங்களுக்கு வியாதி வரும் பட்சத்தில் அதை எப்படி அணுகுவது என்பதிலே முதலாவது கட்டம் நிராசை அடைந்து விடக்கூடாது. இரண்டாவது கட்டம் சரியான சிகிச்சையை நோக்கி நகர வேண்டும் என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர் ஐந்திற்கான கேள்வி: நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் எந்த மருந்தை பயன்படுத்தி குணமடைந்தார்கள்? இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்கியவர்கள் Bairuha multi cuisine family restaurant, Kilakarai.
سواك يمنحني.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
الناس غاو وليس سواك يمنحني هدايا.